தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பீகாரினுடைய எலெக்ஷன் முடிவுகள் வந்திருக்கு. 200 தொகுதிகளை என்டிஏ கூட்டணி கைப்பற்றி இருக்கிறது. 91 சீட்டுகளை பிடிச்சு பிஜேபி முதன்மையான கட்சியாக உருவெடுத்திருக்கு. இதில் ஆர்ஜேடியை பொறுத்தளவில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் பெருவாரியான தொகுதிகளை இழந்திருக்கிறார். உங்களுடைய பார்வை இந்த பிஜேபியினுடைய வெற்றியை பற்றி என்னதாக?
ஆக்சுவலாக யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவாக தான் இதை நான் பார்க்குறேன். ஒரு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகளுக்கு இது ஒரு விதமான அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அளிக்கிற ஒரு முடிவு. ஆக்சுவலாக பிஜேபி கூட இவ்வளவு சீட்டை அவங்க எதிர்பார்க்கல, 160ன்னாங்க. ஆக்சுவலாக நிறைய எக்ஸிட் போலை நம்புறது கிடையாது. ஆனால் அவங்க கூட ஒரு 145 அந்த மாதிரி சொன்னாங்க. அதே போல் அந்த மாநில மக்களால் அதிகம் விரும்பப்படுகிற முதலமைச்சர் வேட்பாளர்னா அது தேஜஸ்வி யாதவ் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இவ்வளவு நடந்த பிறகு அப்புறம் ஓட்டு ரெண்டு கூட்டணிக்கும் இடையில் வாக்குகள் 2% அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் பொதுவாக சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா எல்லாத்துலேயுமே ஒரு பக்கமாக போயிருக்கு. 160ன்னு அவங்க அதிகபட்சம் எதிர்பார்த்தது 200 தாண்டி போயிருக்கு. தனிப்பெரும் கட்சியாக ஆர்ஜேடி தான் இருக்குன்னு சொன்னது மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஓட் ஷேர் 2% என்பது அது கிட்டத்தட்ட 10%ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 47 37 அப்படிங்கிறது மாதிரி ஒரு கணக்கை சொல்கிறாங்க. ஆனால் என்டிஏல ரெண்டாவது இடத்துல ஜேடியு தான் இருக்கும்னு சொன்னது அது இல்லாமல் போயிருக்கு. அது எப்போதுமே பிஜேபி ஒரு விதமாக கணக்கு போடுவாங்க, அது மாறி இருக்கு. ஸோ எந்த வகையிலையும் இந்த லாஜிக்கு பொருந்தாத அல்லது ஏற்கனவே இருந்த நிலைமைகளுக்கு போகிறா அப்படி ஒன்றும் மகாகத்பந்தன் க்ளீன் ஸ்வீப் பண்ணிடும், மெஜாரிட்டி வந்துரும்னு களத்துக்கு போய் வேலை பார்க்கவங்க யாரும் சொல்லலை.
தனிப்பட்ட முறையில் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, it will be a neck to neck fight,
ஒரு கடுமையான போட்டி இருக்கும்.
போட்டி இருக்கும். ஆனால் பெரிய டிஃபரன்சஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நாம் ஜெயிக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. இப்படி தான் பொதுவாக இருந்தது. பல கட்சிகளும் கூட அதை சொன்னாங்க. இது எல்லாத்தையும் டிஃபை பண்ணியிருக்கு. அதிகபட்ச சீட்டு கூடியிருக்கு, ஓட் ஷேரில் டிஃப்ரென்ஸ் அதிகமாகிருக்கு, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஆர்ஜேடின்னு சொன்னது அது மூணாவது இடத்துக்கு போயிருக்கு, பிஜேபி மூணாவது இடத்துல இருக்குன்னு சொன்னது முதல் இடத்துக்கு போயிருக்கு, நிதிஷ்குமார் கட்சி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக்கலாகவும் ஒத்து வரல, சயின்டிஃபிக்காகவும் இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எனவே இது அதிர்ச்சி தரக்கூடியது. அது எல்லாத்தையும் தாண்டி அது கவலை தரக்கூடிய ஒரு ரிசல்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
இதில் வந்து ஏற்கனவே எஸ்ஐஆர் நடத்தி முடித்த இந்த இந்திய மாநிலங்களில் முதல் வாக்குப்பதிவு பீகாரில் தான் நடந்திருக்கு. இது எஸ்ஐஆருடைய தாக்கமாக நம்ம பார்க்க முடியுமா? நீக்கப்பட்ட வாக்காளர்கள் மகா கட்பந்தன் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்கள் தான். அது கிட்டத்தட்ட 10% வாக்காளர்கள்னு வச்சுக்கிட்டா கூட அது இங்கே பொருந்தி வருதே.
அதான் அதை வந்து அதனால தான் ஒரு கட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் தேர்தலை புறக்கணிக்கலாமா என்ற ஆலோசனையில் ஈடுபட்டாங்க. ஒரு கட்டம் அது வெளியே வந்தது, அப்புறம் அதுக்கு பின்னால் வரலை. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, நம்மளால் அதை வந்து நிலைமை மோசம்தான், ஆனால் ஃபீல்டு அப்படி எப்படி விட்டுட்டு போக முடியும், உள்ளே இருந்து தானே ஃபைட் பண்ண முடியும் என்கிற முறையில் தான் வந்தோம். எனவே அதை எதிர்பார்த்தது தான். எஸ்ஐஆர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம நினச்சது சரியாக இருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது, தேர்தல் கமிஷனுடைய பாரபட்சமான அணுகுமுறைகள். அது எஸ்ஐஆரில் மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் 100 நாள் வேலைக்கான கூலிகள் பாக்கி இருக்குது. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அந்த 100 நாள் பாக்கியை கொடுக்கக்கூடாது. அது உழைச்சதுக்கு கிடைக்கிற காசு. இப்போ அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ பொதுத்துறை நிறுவன ஊழியர்களோ நீங்கள் வந்து தேர்தல் அறிவிச்சாச்சுங்கிறதுக்காக 1ஆம் தேதி வாங்குகிற சம்பளத்தை கொடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்கிறதில்ல. ஆனால் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் உழைச்சி அதுக்கு பணத்தை கொடுக்காம லேட்டாக கொடுத்தீங்கன்னா இல்லை இல்லை அதை கொடுக்கக்கூடாது, தேர்தலை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. நவம்பர் 6ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல், 2ஆம் தேதி இன்னைக்கு ரெண்டாவது தவணையாக 10,000 ரூபா போடுறாங்க. தேர்தல் கமிஷன் வேடிக்கை பார்க்குதே, தேர்தல் கமிஷன் வேடிக்கை பார்த்தது. ஈவன் முதல் கட்டம் கொடுத்ததே வந்து தப்பு ஆக்சுவலாக, ஆனால் அதையும் கேட்கல, ரெண்டாவது கட்டம் கொடுக்கும்போதும் கேட்கல.
ஆனால் வந்து எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் நமக்கு இந்த இதை வந்து பண்ணலாமே, அரசு சார்பில் இந்த நிதி உதவிகள் திட்டங்களை வந்து செயல்படுத்தலாம் தானே?
டெக்னிக்கலாக அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அந்த முதல் 10,000 கொடுத்ததை அதனால தான் நம்ம கொஸ்டின் பண்ணல. அது ஒரு பிரச்சாரத்தில் தான் பண்ண முடியும். பட் ரெண்டாவது கொடுத்தது இருக்கு இல்லையா, தேர்தல் 4 நாள் இருக்குது, அது ஒரு மாதம் முதல்ல கொடுத்ததுக்கும் இதுக்கும் ஒரு மாதம் கூட கேப் இல்லை. ஆனால் ரெண்டாவது தவணையாக அந்த 10,000 ரூபா போடுறாங்க. அது சாதாரண மக்கள் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படும்? சரி, நான் அது கொடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லலை, பட் ஏன் அதை வந்து தமிழ்நாட்டுக்கு எம்என்ரேகாவில் வேலை பார்த்தவங்களுக்கு கொடுத்தா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடும், சில சில நூறு ரூபாய்கள் அவங்களுக்கு கிடைக்கும், அதையே கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் 10,000 ரூபாயை இப்படி டைரெக்டாக கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படி சரியாக இருக்க முடியும்? அதை கேட்கலையே தேர்தல் ஆணையம்னு சொல்கிறேன். ஓ, நேற்று ஒரு சாயங்காலம் ஒரு இவிஎம் லோடட் ட்ரக்கு உள்ளே போகுதுன்னு சொல்கிறாங்க. அதை விரட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்சா வந்து சிசிடிவி ஒர்க் பண்ணல. அந்த கலெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து அதில் இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இவிஎம் மிஷின்ஸ் இல்லைன்னு கூட சொல்லலாம், அதை கூட புரிஞ்சுக்க முடியுது. அந்த ட்ரக்கு ஃபஸ்ட் பிளேஸ் ஏன் அங்கே போச்சுன்னு நீங்கள் சொல்லணும்ல.
ஏன் போகுது?
அது உங்களுக்கு உடனடியாக போலீஸு கேட்டிருப்பாங்க, போயிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்களே. அவர் என்ன சொல்லிட்டார், இவிஎம் அதில் இல்லைன்னு மட்டும் சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். வை. அப்போ இதெல்லாம் இந்த தேர்தலை ஒரு மேலோட்டமாக சட்டப்படி நடத்துவதான தோற்றம் அடிப்படையில் அதை வந்து ஒரு பல்வேறு விதமான முறைகேடுகளுக்கான வாய்ப்பாகவும் பயன்படுத்தி இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது.
இதில் ஒரு மிக முக்கியமான கேள்வி. இப்போ மகா கட்பந்தன் கூட்டணிக்கு இஸ்லாமிய வாக்குகள், அது மாதிரி யாதவ் சமூகத்தினுடைய வாக்குகள் பெருவாரியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஒரு வகையில் இந்த சமூகத்தினுடைய வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் இவர்களை குறிவைக்கிறதுனாலேயே மற்ற நபர்கள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிற சமுதாய மக்கள் வந்து இவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு இது ஒரு தடையாக இருந்திருக்குமா? அப்படி நம்ம பார்க்க முடியுமா இதை?
இல்லை, அப்படி எனக்கு தோணலை. இப்போ காங்கிரீட்டான அனாலிசிஸ் நம்ம கையில் ஒன்றும் இல்லை. கடந்த காலத்தில் இது வெற்றிகரமான ஃபார்முலாவாக தான் இருந்திருக்கு. எனவே இந்த தடவை அவங்க இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கிறது மாதிரி பெருசாக பேசுனது மாதிரி தெரியலை. தமிழர்கள் அப்படி இப்படின்னு சொன்னது மாதிரி இஸ்லாமிய வெறுப்பை கிரவுண்ட் லெவலில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அப்படி கன்சால்டேட் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே அது ஆயிருந்தால் இளைய சமுதாயத்தினர் ஒரு பெரும் எண்ணிக்கையில் இந்த பக்கம் இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமான கேம்பெயினில் கலந்துக்கிட்டது, வேலை வாய்ப்பு வேணும்னு கலந்துக்கிட்டது, அதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கணும். அது அப்படி இல்லையே.
இல்லை, இப்போ இவர்கள் மகா கட்பந்தன் கூட்டணி நடத்தக்கூடிய அந்த பேரணிகளுக்கும் கூட்டங்களுக்கும் பெருவாரியான மக்கள் வந்தாங்க. இன்னொன்று, என்டிஏ கூட்டணி சார்பாக பாஜக வேட்பாளர்களை அடித்து விரட்டக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போது க்ரௌட் ரியாலிட்டி ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரியான ஒரு இது இருந்ததா? ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு இல்லையா?
இல்லை,
இல்லைன்னா 20 வருட காலம் வந்து நல்ல ஆட்சி தான் இங்கே நடந்தது, அதனால தான் நிதிஷ்குமார் அவர்கள் மேஜிக்கை நிகழ்த்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் சார்பாக சொல்கிற மாதிரியே நடந்துச்சுதான்?
சரி, 20 ஆண்டு காலம் நடந்தது மேஜிக்கை நிகழ்த்தி இருக்கிறார் என்றால் அவரை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? 20 ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தினார், அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் எந்த சர்வேலையாவது நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளருக்கு சிறந்தவர் என்று எங்கேயாவது வந்திருக்கா? ஒன்று, நிதிஷ்குமாரை அவங்களே முன்னிலைப்படுத்துவதற்கு விரும்பலை. மக்களும் அவருக்கு தேஜஸ்வி யாதவை விட கூடுதலாக முதலமைச்சராக ஆவதற்கு அவருக்கு வந்து இது கொடுக்கல. மூணாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக அவங்க அறிவிக்கலை. இது மூணையும் நீங்கள் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அது பாலாறும் தேனாரும் ஓடிடுச்சுங்கிறது உண்மை இல்லை. எனவே அது 20 வருஷம் நல்லாட்சி கிடைத்த அங்கீகாரம் அப்படின்லாம் சொல்ல முடியாதே.
இல்லை, இப்போ மகா கட்பந்தன் கூட்டணியை பொறுத்தளவில் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு, இங்கே கல்விக்கு இது பண்ணுவோம், அது மாதிரி இன்சூரன்ஸு, இந்த மருத்துவ உதவிகள் கிடைக்கிற மாதிரியான விஷயங்கள், பெண்களுக்கு உதவித்தொகை, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து பண்ணாங்க. ஆனால் ஒரு 10,000 ரூபா கொடுத்ததுனால மட்டும் இதையெல்லாம் மறந்துட்டு மக்கள் வந்து அங்கே ஓட்டு போட்டுட்டாங்களா அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும்.
இல்லை, நான் அப்படி அது மட்டுமே ரீசன்னு சொல்ல, நான் இதை தாண்டிய பிரச்சனையை தான் பார்க்குறேன். தேர்தல் கமிஷன் 67% வாக்குப்பதிவுன்னு சொன்னாங்களே தவிர என்ன அப்சல்யூட் நம்பருங்கிறத சொல்லவே இல்லை.
ம் ம் எண்ணிக்கை சொல்லலை.
நீங்கள் என்னைக்கு அதாவது இந்த தொகுதியில் 60% என்பதற்கும், 60%னா 1,20,000 ஓட்டு என்பதற்கும், அல்லது 25,000, 30,000, 18,000 என்பதற்கும் there is a difference. அதை நீங்கள் சொல்லும்போது தான் இவங்க இதை பார்க்க முடியும்.
ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கக்கூடிய பிஎல்ஏக்கள்கிட்ட அந்த கணக்குகள் இருக்கும் தானே?
அதாவது அதுதான் இவ்வளவு இருந்த பிறகும் போன தடவை இவங்க டேலி பண்ணும்போது ஒவ்வொன்றிலையும் ஒரு ஃபைட்டை நடத்த முடியாத சூழ்நிலை தான் இருந்தது. போன தடவையே நீங்கள் வந்து அவங்க இந்த நம்பரை அப்சல்யூட் நம்பரை கொடுத்தா மட்டும்தானே நீங்கள் டோட்டலாக எவ்வளோ வரும்னு கண்டுபிடிக்க முடியும். எனவே அது இனிமேல் போக போகத்தான் தெரியும்.
இப்போ நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு சில பேர் அதை அனலைஸ் பண்ணி எழுதுனாங்க. அவங்க டிக்ளேர் பண்ண வாக்குகளுக்கும் எண்ணிய வாக்குகளுக்கும் இடையில் நிறையா வித்தியாசம் கூடவும் இருந்திருக்கு, குறையவும் இருந்திருக்கு.
வித்தியாசம் ஆமாம்
அது ஏன் வருதுன்னா எக்ஸாக்ட் நம்பர். எக்ஸாக்ட் நம்பரை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா 1,20,350 வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா அந்த பதிவான வாக்குகள் கட்சிகளுக்கு எவ்வளவு, நோட்டாவுக்கு எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாகணும்ல. இப்போ அப்படி இல்லை. 67%ங்கிறது ஒரு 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 சதவீத கணக்கு தான் இருக்கும். நீங்கள் சொல்கிறது மாதிரி ஃபார்ம் 17. இப்போ ஃபார்ம் 17 கூட அவங்க சேமிக்க வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை. நீங்கள் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை நான் வந்து கோர்ட்டுக்கு கொடுக்க முடியாது அப்படின்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே இதோடு சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ யோசித்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா 2021 அவங்க சென்சஸ் எடுக்காததும் கூட இதை நோக்கமாக இருக்கும். இப்போ சென்சஸ் 2021 எடுத்திருந்தாங்கன்னா காங்கிரீட்டாக அந்த 18 வயசை கடந்தவர்கள் அல்லது எந்த வயசு ரேஞ்சில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்திருக்கும். இப்போ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தேர்தல் இல்லாத நிலைமையை நோக்கி, ஆனால் தேர்தலையே வச்சுக்கிட்டு தேர்தல் இல்லைனாலும் எப்படி நடத்துகிறோமோ அதை நோக்கி பயணிக்கிறார்களோ. நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய, நான் ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் பாயிண்ட் என்ன, அட்மினிஸ்ட்ரேட்டிவாக அவங்க அதை எப்படி பார்க்குறாங்க, அதை எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சட்டத்தில் இருக்க, இப்போ சட்டத்தில் யார் 3 பேர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எங்கேயும் இல்லை. நீங்கள் சட்டத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த சட்டத்தை ஏற்றும்போது நீங்கள் எப்படி எழுதிக்கிறீங்கன்னா, ஏற்கனவே இருக்க 3 பேரில் தலைமை நீதிபதியை நீக்கிட்டு நீங்கள் கொண்டு வர்றீங்க. சட்டப்படி அது கரெக்டாக? கரெக்டு. சட்டப்படி 3 பேர் கொண்ட குழு தேர்ந்தெடுக்கணும். 3 பேர் யாருங்கிறத பார்லிமெண்ட்டு தீர்மானிக்கலாம். பார்லிமெண்ட்டு உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது. எனவே வந்து பிரதமரும் அவருக்கு வேண்டிய ஒரு அமைச்சரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கலாம். முடிஞ்சு போச்சு. சட்டப்படி அது சரியா? சரி. ஆனால் நியாயமாக அது கிடையாது. நீங்கள் சட்டம் இருக்கிறதுனாலேயே இதை சர்வாதிகாரமாக மாற்றி விடலாம் அப்படின்னு மெஜாரிட்டி போட்டு தீர்மானம் போட முடியுமா? Is it fair? அதே போல் நீங்கள் வந்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரின்னா ஒரு கூலிங் பீரியடுக்காக அதை சொன்னதை அன்றைக்கே விஆர்எஸ் கொடுக்க வச்சு அன்றைக்கே அதை ஏற்றுக்கொண்டு அடுத்து சனி ஞாயிறு 2 நாள் விட்டு திங்கக்கிழமை திரும்ப நியமிக்கிறது இருக்கு இல்லையா? டெக்னிக்கலி கரெக்டாக? கரெக்டு. ஏன்னா ஓய்வு பெற்று விட்டார். ஆனால் மாரலி அது கரெக்டாக? தப்பு. அதாவது லெட்டரில் என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதனுடைய ஆன்மாவை ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லெட்டரில் இருக்கிறதுக்கான நோக்கம், அந்த பிரதிபலிக்கிற நோக்கத்தை கொன்றது, அதை அவங்க பண்ணுறாங்க. அப்போ இது வந்து பிஜேபியை சாதாரணமாக இன்னொரு அரசியல் கட்சி என்று நினச்சிக்கிட்டு இருக்க பல பேரும் இருக்காங்களே. இப்போ தமிழ்நாட்டில் கூட ஆன்டி பிஜேபி எல்லாரும் பேசுகிறாங்க.
பட் அது பிஜேபியை தோக்கடிக்கிற முறை அல்ல. பிஜேபி அதை தாண்டி, அது வந்து ஒரு அரசியல் கட்சி என்பதை தாண்டி அது ஒரு மோசமான நிலையில் இருக்குது, ஒரு கொடூரமான நிலைமையில் இருக்குது. நீங்கள் அது வந்து ஹிட்லரோடவும் முசோலினியோடவும் அவங்க எப்படி பண்ணாங்கங்கிறத படிச்சுக்கிட்டே வந்தோம்னா, அவங்க பண்ணது மாதிரி இவங்க பண்ணலை, அதை வேறு விதமாக பண்ணுறாங்க. அவர் நாடாளுமன்றத்தை முடக்கி வைத்தார், நீதிமன்றத்தை முடக்கி வச்சார். இவங்க நீதிமன்றத்தை ஆக்கிரமித்து தன்மையப்படுத்தியிருக்காங்க. நாடாளுமன்றத்தை மதிக்காமல், அதனுடைய ஸ்பிரிட்டை மதிக்காமல் பண்ணுறாங்க. எந்த அரசு அமைப்புகளையும் இவங்க கலைக்கலை. ஆனால் அந்த அரசு அமைப்புகள் வந்து ஒரு சுயேட்சையான அமைப்பாக செயல்படாமல் அதை தன்னுடைய அடியாளாக அதை மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னால், இது இந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறையை உள்ளிருந்தே சீர்குலைப்பது என்பதை பிஜேபி செய்திருப்பதனுடைய வெளிப்பாடு என்று தான் நான் சொல்கிறேன்.
இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. அதுக்கு முன்னால் நடந்த எஸ்ஐஆர். இப்போ இந்த விவாதத்தை வெற்றிக்கு பிறகு காங்கிரஸ் மீதும் கம்யூனிஸ்டுகள் மீதும் ஆர்ஜேடி மீதும் இவர்கள் சரியில்லைங்கிற மாதிரியான ஒரு நரேஷனில் வந்து இந்த விவாதம் போயிட்டுருக்கு. பிஜேபி மிகச்சரியாக அவர்கள் தேர்தலை எதிர்கொண்டார்கள். மோடிக்கு இன்னைக்கும் செல்வாக்கு இருக்குது. இந்த மாதிரியான ரீதியாக வந்து இது போயிட்டுருக்கு. இது ஜனநாயக ரீதியாக எந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க?
அதான் அது வெற்றியை கொண்டாடுகிற மனோநிலை. அது பிஜேபியினுடைய அந்த நேரட்டிவ் செட்டிங்கில் அது எப்போதுமே இருக்கும். என்ன, 1947 நீங்கள் போராடி போராடி என்ன பிரிட்டிஷ்காரனை தோக்கடிச்சிட்டிங்களா? 885லேருந்து 857லேருந்து இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது. முதல் சுதந்திர போரில் இருந்து அதுக்கு முன்னால் பாளையக்காரர்கள் சண்டை போட்டாங்க. என்ன பண்ணீங்க நீங்கள்? ஆனால் நாங்கள் பாருங்கள், 47க்கு பின்னால் இவ்வளோ பெரிய விரிஞ்சு பறந்து நாங்கள் வந்து இப்போ ஆட்சியவே பிடிச்சிருக்கோம், இந்தியாவையே பிடிச்சிருக்கோம். இது வந்து நியாயம் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று போராடுகிறவர்கள், வெற்றி பெறுகிறவது நியாயம்னு நினைக்கிறவங்க. இப்படி ஒரு நேரேஷன் இருக்கும்.
ஒரு கொண்டாட்டத்தோட சேர்ந்துக்குவாங்க.
ஸோ வெற்றினா அதாவது ஒன்று சொல்லுவாங்கள்ல, கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. அது உண்மைன்னு சொல்கிறது ஒருத்தர் இருந்தால், யார் அதை சொல்கிறாரோ அவரை கொன்று சாப்பிட்டா, அவர்கிட்ட பாக்கெட்டில் இருக்க பணத்தை எடுக்கிறதுக்காக அவரை கொன்னுட்டா அது நியாயம்னு ஆயிருமா? கொன்றால் பாவம் தின்றால் போச்சுங்கிறது. There should be நீங்கள் ஜனநாயகத்துக்கு அங்கே தான் ஒரு பெரிய ரோல் வந்து வருது. அப்போது நீங்கள் இந்த எப்படியாவது ஜெயிச்சிட்டாம்பா அப்படிங்கிறது அப்படின்னா பிரிட்டிஷ்கார ஆண்டது நியாயம். எப்படியாவது பிடிச்சிக்கலாம், எப்படியாவது வாழ்ந்துட்டான்லப்பா, எப்படியாவது பெரிய வீடு கட்டிட்டான்னு நீங்கள் சொல்லுவீங்களா? லஞ்சம் வாங்கினவன், ஊழல் பண்ணவன், கொலை செஞ்சு ஜெயித்தவனை நீங்கள் கொண்டாடுவீங்களா? ஸோ இந்த வெற்றிகளை கொண்டாடுகிற போது அல்லது நியாயப்படுத்துகிற போது நீங்கள் எப்படியாவது ஜெயிச்சிட்டாங்க அதனால் அது பாராட்டப்பட வேண்டியவர்களும் சொல்லுவீங்களான்னு கேட்குறேன்.
எனவே அது வந்து அவங்க கொஞ்சம் காலத்துக்கு சொல்லத்தான் செய்வாங்க. பட் இந்த ஃபோர்ஸஸ் எல்லாத்தையும் இதோடு சேர்ந்து மக்களையும் திரட்ட வேண்டிய பொறுப்பு இருக்குது. எப்போதுமே போராட்டங்களுக்கு தலைமை தாங்குவதை கட்சிகள் செய்யும். புரட்சிகளையே மக்கள் தான் நிகழ்த்தி இருக்காங்க. தலைமை தாங்குகிறவர்கள் கம்யூனிஸ்டுகளாக இருந்தால் அது சோசலிச புரட்சியாக இருக்கும், அல்லது சர்வாதிகாரியாக இருந்தால் அது சர்வாதிகார ஆட்சியாக இருக்கும். அப்படிதான் நடந்திருக்கு. அப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நாம் ஈச் அண்ட் எவ்ரி பீப்புள், நீங்கள் ஒவ்வொரு மனிதனிடமும் இந்த டேஞ்சரை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கும். ஓகே, இந்த கூட்டணி சம்மந்தமாக அவங்க வைக்கிற பல விமர்சனங்கள் சரியாக கூட இருக்கும். எனக்கும் கூட நான் டிவியில் பார்த்தேன், ஏன் நீங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஃப்ரெண்ட்லி கண்டஸ்ட், நீங்கள் 2 வாரம் காலதாமதமாக கேம்பெயின் நடத்துறதுக்கே முடியாமல் பண்ணீங்க. ஈவன் தேஜஸ்வி யாதவும் 34% மக்கள் அங்கீகரிக்கும் போது கூட நீங்கள் வந்து உடனடியாக வேட்பாளர்னு சொல்ல முடியாமல் திணறினீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த விமர்சனங்கள் மொத்தமும் தப்புன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த கட்சிகள் மறுபரிசீலனை பண்ணணும். ஆனால் இதுதான் தோல்விக்கெல்லாம் காரணங்கிறத நான் ஏற்றுக்கல. நீங்கள் வெற்றியா தோல்வியாங்கிறது கிடையாது, நீங்கள் செஞ்சது ரைட்டாக தப்பா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். வெற்றி தோல்விங்கிறத அதை தனியாக தான், அதாவது இது மட்டுமே சோலான காரணம் என்று நினைத்தால் அது தப்பு. ஆனால் இதுக்கு இது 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 இதெல்லாம் சரி, அதனால் இதெல்லாம் சரி, நாங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஃபாசிஸ்ட் டெண்டன்சி உள்ள RSSஆல் வழிநடத்தப்படுகிற பிஜேபியை எதிர்கொள்கிறோம் என்கிற உணர்வோடு உங்களிடம் ஒற்றுமை கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? எதில் வேணாலும் மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது கிரவுண்ட் லெவலில் அந்த அளவுக்கான ஒற்றுமை கட்டப்பட்ட இருக்க வேண்டுமா இல்லையா? அது இல்லைன்னா தப்புங்கிறத நீங்கள் ஒத்துக்கிட்டு இருந்தால் தான் நீங்கள் சரி பண்ண முடியும். இல்லை இல்லை நாங்கள் நல்லா தான் இருந்தோம்னு சொன்னாங்கன்னா there is no point.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுலேருந்து தான் எனக்கு ஒரு கேள்வி. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்சோரி விஷயத்தை வந்து அப்பப்போ வந்து அதற்கான ஆதாரங்களை கொடுத்து வெளியிடுறாரு. மற்ற கட்சிகளுமே இதை வந்து பேசுகிறாங்க. ஆனால் இது ஒரு மக்கள் பிரச்சனையாக, இந்திய ஜனநாயகத்தின் மீதான ஒரு தாக்குதலாக பார்த்து மக்கள் மத்தியில் இறங்கி போகலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இன்னுமே கூட இந்த பீகார் எலெக்ஷனுக்கு முன்னால் இந்த கையில் எடுத்த SIR ஓட்சோரி விஷயத்தை இன்னும் ஆழமாக கொண்டு போகலையா, இல்லைன்னா இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த மகா கட்பந்தன் கூட்டணி நினைச்சாங்களா? தொடர்ச்சியாக அந்த மனநிலையில தான் காங்கிரஸும் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுது.
இல்லை, இந்த கேள்விகள் நியாயமானது. நான் இப்போ தமிழ்நாட்டில் கூட எப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கட்சிகள் பிஜேபி அதனுடைய அபாயத்தை உணர்ந்திருக்கிற அளவுக்கு மக்களை உணர வைப்பதற்கான செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் உணர்ந்துட்டா போதுமா என்ன?
நான் உணர்ந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் வாசிக்க உலக வரலாறை நான் படிச்சிருக்கேன், சில அனுபவங்களை நான் வந்து வாசிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனாலேயே வேணால் உங்களுக்கு கூட 2 மார்க் கொடுக்கலாம். பட் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டியவர்கள் மக்கள். அந்த மக்கள் டிஃபெண்ட் பண்ணணும். ஆக்சுவலாக 65 லட்சம் ஓட்டை அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறத நீ அவனை ரோட்டுக்கு கொண்டு வரணும்ல, ஏன்டா என் ஓட்டை எடுத்த அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலேயே இவங்க எஸ்ஐஆர் பண்ணுறாங்கன்னா எஸ்ஐஆர் பண்ணும்போது சில ஆயிரம் இப்போ நீங்கள் வந்து பூத் வைஸாக தான் பார்க்க போகிறோம். ஒரு பூத்தில் 800 ஓட்டு, 900 ஓட்டு, 1000 ஓட்டு இருக்க போகுது. இந்த 1000 ஓட்டில் அவன் 50 ஓட்டு திருடுனான்னா 5%. அந்த 5% ஓட்டை எப்படி திருடுவான்? உங்கள்கிட்ட இருந்து திருடுவான், புதுசாக சேர்க்கிறதா இருந்தால், அல்லது உங்களுக்கு வேண்டிய ஓட்டை நீக்குவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? 10% ஆயிரும், உங்களுக்கு 5% குறைஞ்சிரும். அந்த இடத்துல அவனுக்கான 5% கூட்டுறதுக்கு ஒரு வழியும் வந்துச்சிட்டான்னா 10%. So huge one. அங்கே கிரவுண்டில் இந்த ஆள் இல்லை ஓட்டு போட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஏஜெண்ட்டு சொன்னால் அதை நிறுத்துவதற்கு நீங்கள் கட்சி உட்கார்ந்து தகராறு பண்ணக்கூடாது, ஜனங்கள் தகராறு பண்ணணும். இவன் எனக்கு தடுப்பூசிக்கு காசு கேட்டவன், என் பிள்ளை படிக்கிறதுக்கு சர்வ சிக்ஷா அபியானுக்கு காசு கொடுக்காதவன், நான் 100 நாள் வேலைக்கு காசு கொடுக்காதவன், என்ன மெட்ரோ ரயிலுக்கு காசு கொடுக்காதவன், எனக்கு பிஎம்சி ஸ்கூலுன்னு சொல்லிட்டு காசு கொடுக்காதவன், சமக்ர சிக்ஷா அபியானுக்கு காசு கொடுக்காதவன், ஆர்டிஇக்கு காசு கொடுக்காதவன், நான் வெள்ளத்தில் மிதந்த போது என்னை கண்டுகொள்ளாதவன், புயலில் அடிபட்ட போது எனக்கு காசு கொடுக்காதவன்னு ரோட்டுக்கு வரணும். அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக பண்ணுறாங்களே, இது நியாயமான ரோட்டுக்கு வரணும். அது இல்லாமல் இது தலைவர்களுக்கிடையேயான போராட்டமாக இருந்தால் அவர்கள் ஈஸியாக இதையெல்லாம் வந்து டேக்கிள் பண்ணுவாங்க. ஃபாசிசம் பல இடங்களில் அது வந்தபோது நம்ம பார்த்த விஷயம் அது.
இல்லை, தொடர்ந்து எழக்கூடிய விஷயம் அதுதான். ரொம்ப அஜாக்கிரதையாக காங்கிரஸும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இருந்துட்டதா, இல்லைன்னா வெற்றியை வந்து நமக்கு சுலபமாக மீட்டுடலாம், இதையும் தாண்டி மக்கள் நமக்கு ஆதரவு அளிப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு தோணல் இதில் இருக்கு.
இல்லை, அது பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் காங்கிரீட்டாக வரட்டும். விதைப்பின் பலன் விளைச்சலில் இல்லை, அறுவடையில் தான் இருக்கிறது. நீங்கள் விதைச்சிட்டோம், நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா பொதி விட்டுருக்கு, நல்லா விளைஞ்சிருக்கு, இதெல்லாம் கரெக்டு. இதெல்லாம் இல்லாமல் நல்ல அறுவடைக்கு வாய்ப்பில்லை, அறுவடையாகி வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதுவே எல்லாம் அல்ல. அதை நீங்கள் விளைஞ்சதை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கலைன்னா நீங்கள் விதைக்காமல் இருந்ததுக்கு சமமாக மாறிப்போகும். எனவே நீங்கள் கடைசி நிமிஷம் வர ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே இதில் எங்கேயாவது ப்ராப்ளம் இருக்கான்னு சீரியஸாகவே கவனிக்க வேண்டியது. அது கட்சிகளுடைய நலனில் இருந்து இல்லை, இந்த நாடு நாட்டு மக்களுடைய நலனிலிருந்து அதை நீங்கள் கவனிக்கலைன்னா அது சரியில்லை அப்படின்னு தான் தோணும்.
பார்ப்போம், வரக்கூடிய நாட்களில் மக்களும் கட்சிகளும் என்ன செய்வார்கள் என்பதை. நமக்கும் அந்த பங்கு இருக்கிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.